ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாமை அரிசி, துவரம் பருப்பு, பாசி பருப்பு வச்சு ரொம்பவே ஒரு ஹெல்தியான டேஸ்டியான இட்லி தான் பார்க்குறோம். நம்மளோட சேனலில் அரிசி சேர்க்காம தான் நான் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இது போல் ரெசிபீஸ் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இல்லை வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க இல்லை சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது போல் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன்ஸும் ஃபைபர்ஸும் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சுலபமாக வெயிட் லாஸ் பண்ணிடலாம். துவரம் பருப்பில் பிளான்ட் பேஸ்ட் ப்ரோட்டீன் கிடைக்கும். எல்லா நாளுமே டேஸ்ட் இல்லாமல் ஒரே மாதிரியான உணவு சாப்பிடும்போது நமக்கே அலுத்து போயிடும். கன்சிஸ்டன்சியாக அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ இது போல் வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்லாம், டேஸ்டியாகவும் இருக்கும்.